இப்போ நம்ம மொட்டை மாடியில் தான் இருக்கோம். மொட்டை மாடியில் மாடியில் இருக்கோம். மொட்டை கண்ணை திறக்க முடியல, கூசுது வேற. இன்னைக்கு திடீர்னு ஒரு கொரியர் வந்திருந்ததுங்க. அந்த கொரியரில் நான் எதுவுமே பண்ணல. ஸோ எனக்கு இதை அனுப்பியிருக்கிறாங்க. ஏன் அனுப்பியிருக்கிறாங்க, எதுக்கு அனுப்பியிருக்கிறாங்க, இப்படி என்னதான் அனுப்பியிருக்கிறாங்க, ஸோ இதனால எனக்கு என்ன ப்ளஸ்ஸு, இது மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடாது, இல்லை நடக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கார்டு அப்படின்றது யார் அனுப்புனா, எதுக்கு அனுப்புனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் நான் கேட்டேன், நான் தான் அப்ளை பண்ணவே இல்லையே, அப்புறம் எதுக்கு அனுப்புனீங்க அப்படின்னு கேட்டேன். சரி இருங்க, உள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சீல்டு தான், ஆ பெருசாக இது கிடையாது. நமக்கு ஃபஸ்ட்டே வந்துட்டு ஒரு இது மாதிரி எப்போவுமே இப்படி தான் மூடி தான் வரும். வழக்கமாக வர்ற மாதிரி இருந்தாலும் இப்படி தான் மூடி தான் வரும். அதாவது ஒரு ஏபோ சீட்டில் வந்து கலர் பிரிண்ட் எடுத்து இதை மூடி ஒரு பவுச் போட்டு வச்சு அனுப்புவாங்க. இதோ இங்க பாருங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஆக்சுவலி இப்போ நம்ம மொட்டை மாடியில் தான் இருக்கோம். மொட்டை மாடியில் மாடியில் இருக்கோம். மொட்டை மாடினா இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது, மாடியில் தான் இருக்கிறோம். ஏன்னா மழை பெஞ்சிடுச்சு, நல்லா க்ளீன் ஆயிடுச்சு மாடியும். அதுக்கப்புறம் சரி உள்ள வீட்டுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் கொஞ்ச நாளாக இதில் போய் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அதாவது நம்மளுடைய கார் பார்க்கிங்கில் போயிட்டு வீடியோ அப்படின்றது போட்டுட்ருக்கேன். கண்ணை திறக்க முடியல, கூசுது வேற. ஓகே, கார் பார்க்கிங் அப்படின்றதுல போட்டுட்ருக்கேன் நான் வீடியோ. ஸோ அந்த வகையில் நமக்கு இன்னைக்கு திடீர்னு ஒரு கொரியர் வந்திருந்ததுங்க. அந்த கொரியரில் நான் எதுவுமே பண்ணல. ஸோ எனக்கு இதை அனுப்பியிருக்கிறாங்க. ஏன் அனுப்பியிருக்கிறாங்க, எதுக்கு அனுப்பியிருக்கிறாங்க, அப்படி என்னதான் அனுப்பியிருக்கிறாங்க, ஸோ இதனால எனக்கு என்ன ப்ளஸ்ஸு, இது மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடாது, இல்லை நடக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கணும். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, கனரா பேங்க்லேருந்து எனக்கு வந்திருக்குது. கனரா பேங்க்லேருந்து எனக்கு இது வந்திருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தான் வெளிச்சத்தை பார்க்கவே கூடாது நான். ஏன்னா டாக்டரை தான் சொல்லியிருந்தாங்க, வெளிச்சம் வந்துட்டு ரொம்ப நீங்கள் அப்படியே பளிச்சுன்னு இருக்கக்கூடிய வெளிச்சத்தெல்லாம் பார்க்காதீங்கன்னு சொன்னாங்க. நம்ம கேமரா எடுக்கக்குள்ளே அதே நிலமை தான். இங்கே என்ன பிரச்சனைனா, ஆப்போசிட்டில் வந்துட்டு ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ப்ளூ கலர் அப்படின்றதுனால ஸோ நமக்கு அப்படியே அந்த பளிச்சுன்னு வந்துட்டு நமக்கு கிளாரிட்டியும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த ஒரு வெளிச்சம் அப்படின்றது பளிச்சுன்னு என் கண்ணுலேயே அடிக்குது. சரி, ஓகே, எனிவே ஆக்சுவலி இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கனரா பேங்க்ல இருந்து எனக்கு கார்டு வந்திருக்குதுங்க. இந்த கார்டு அப்படின்றது யார் அனுப்புனா, எதுக்கு அனுப்புனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நான் அப்ளை பண்ணவே இல்லை. நான் அப்ளை பண்ணாமலே இந்த கார்டு அப்படின்றத எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்குறேன். அதாவது எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த கொண்டு வந்து கொடுக்குறவங்கள்ட்ட கேட்டால் அவங்களுக்கு இதை பற்றி தெரியல. சார், நாங்களே வந்துட்டு இந்த டெலிவரி வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு இது எதுக்கு வந்தது ஏது வந்ததுலாம் தெரியாது சார், நீங்கள் பேங்க்கில் ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் பேங்க்குக்கு ஃபோன் அடித்தேன். இது போல் நான் அப்ளை பண்ணவே இல்லை, எப்படி இந்த கார்டை எனக்கு அனுப்பியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்போ வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சார் இல்லை, உங்களுடைய கார்டு வந்துட்டு எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமேட்டுக்கு தான் என்னுடைய கார்டை எடுத்து பார்த்தேன். ஸோ எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தெரியுது என்னுடைய கார்டு எக்ஸ்பைரி டேட்டு இந்த மந்த் அப்படின்றது, அதாவது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அது வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல சாரி பத்தொம்போதில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். லாக்டவுன் அந்த காலகட்டத்தில் வாங்கினேன். அது வந்துட்டு இப்போது எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அதுக்காக தான் இது வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் கேட்டேன், நான் தான் அப்ளை பண்ணவே இல்லையா, அப்புறம் எதுக்கு அனுப்புனீங்க அப்படின்னு கேட்டேன். ஸோ அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை சார், நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, இது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கிளிக் பண்ணியிருக்கீங்க. அதாவது ஒரு கார்டு நீங்கள் வச்சுருக்கீங்க, ஒரு டெபிட் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அதனுடைய வருஷம் அதாவது வந்துட்டு கம்ப்ளீட் ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இதை பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம், இதுக்கான சார்ஜஸ் உங்களுடைய இதுல இருந்து பிடிச்சிப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தெரியும், ஓ அப்போ இப்படிலாம் வேற பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணேன் நான். ஆக்சுவலி இது நல்ல விஷயம்னு சொல்லலாம், ஒரு வகையில் கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் நல்ல விஷயம் கெட்ட விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு வந்துட்டு இந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரேரு. நான் ரொம்ப ரேராக தான் இந்த அக்கௌண்ட் அப்படின்றது யூஸ் பண்ணுவேன். அப்போ எனக்கு எதுக்கு இந்த அக்கௌண்ட்டுடைய கார்டு அப்படின்றது என்னுடைய கருத்து. நான் இந்த அக்கௌண்ட்டையே க்ளோஸ் பண்ணலான்னு வேறு நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு சார்ஜஸ் அப்படின்றது போடுவாங்க. அமௌண்ட் என்னமோ கம்மி தான், அப்புறம் ப்ராசஸ் எல்லாம் போகுது இல்லைங்களா. இப்போ இந்த கார்டு வந்ததுனாலேயே இந்த அக்கௌண்ட்டை திரும்பவும் நான் யூஸ் பண்ணுறது ஆகிப்போச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எனக்கு மதுரவாயல் பிரான்ச்சு. இப்போ மறுபடியும் இதை நான் யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதை யூஸ் பண்ணாமலே இருக்கிறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. எப்பயாவது ஒரு தடவை இதில் பணம் போடுறது, ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு வைப்பேன். ஏதாவது சேமிச்சு வைக்கணும்னு நினச்சேன்னா காசு வரும்போது எக்ஸ்ட்ரா காசெல்லாம் சேலரியிலேருந்து வருது பார்த்தீங்களா, அந்த காசெல்லாம் என்ன பண்ணுவேன்னா அதில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எடுத்து இந்த அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருவேன். அப்புறம் அதை கண்டுக்கவே மாட்டேன். இப்போ ஒய்ஃப் அவங்களுடைய யூனியன் பேங்க் அக்கௌண்ட்டு, அந்த அக்கௌண்ட்டில் எல்லாத்தையுமே போட்டு வச்சிடறேன் நான். அதனால எனக்கு இதை பெருசாக கண்டுக்காமலே விட்டுட்டேன். இப்போ எனக்கு இது யூஸா யூஸ் இல்லையான்னு கேட்டிங்கன்னா யூஸ் தான். இது உங்களுக்கும் வந்துட்டு இது போல் கார்டு நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு டேட் எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த கார்டு நீடு இருக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் கார்டு நீடு இருக்குது, ஒருவேளை நீங்கள் அங்கே வந்துட்டு புதுசாக லோன் வாங்க, சாரி லோனுன்னே வருது பாருங்க, புதுசாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் பொழுது நீங்கள் இந்த கார்டில் ஆட்டோமேட்டிக்காக இயர் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வர்ற மாதிரி போட்டிருந்தீங்கனாலே இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு விஷயம். யூஸ் பண்ணாதவங்களுக்கு தான் அட என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல சூப்பரான ஒரு ஆப்ஷன் தான்.
பட் எனக்கு வந்துட்டு இது எப்படி சொல்கிறதுனா, இது யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்வியஸ்லி எல்லாருக்குமே உபயோகமாக தான் இருக்கும் இந்த கார்டு அப்படின்றது. சரி, ஓகேங்க. இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது என்னன்னா, நீங்கள் இப்போ ஒரு கார்டு எக்ஸ்பைரி ஆக போகுது, அந்த கார்டை நான் ரீ அப்ளை பண்ணும், எப்படி அப்ளை பண்ணும், என்ன மாதிரி அப்ளை பண்ணும் அப்படின்னு தெரியலன்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ண தேவையே இல்லை. மேக்ஸிமம் மேக்ஸிமம் என்ன சொல்கிறாங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் இது ஆட்டோமேட்டிக்காக அந்த இயர் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் வந்துருமா. இதில் மீதம் நம்ம இடையில கார்டு தொலைஞ்சு போச்சு, இல்லை கார்டு மிஸ் ஆயிடுச்சு, இல்லை தேய்ச்சி விட்டாங்க அந்த பட்டையெல்லாம், இல்லை அதில் அந்த சிம் ஸ்லாட் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கீறி விட்டாங்க, அதனால கார்டு ஒர்க் ஆகலை அப்படின்ற பட்சத்தில், இல்லை கார்டு பிளாக் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் இது வந்துட்டு நம்ம நம்மளே தானாக அப்ளை பண்ணணும், கால் பண்ணி அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் பண்ணணும். பட் இது இதோட டைம் எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரி இருங்க, உள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சீல்டு தான், ஆ பெருசாக இது கிடையாது. நமக்கு ஃபஸ்ட்டே வந்துட்டு ஒரு இது மாதிரி எப்போவுமே இப்படி தான் மூடி தான் வரும். வழக்கமாக வர்ற மாதிரி இருந்தாலும் இப்படி தான் மூடி தான் வரும். அதாவது ஒரு ஏபோ சீட்டில் வந்து கலர் பிரிண்ட் எடுத்து இதை மூடி ஒரு பவுச் போட்டு வச்சு அனுப்புவாங்க. இதோ இங்க பாருங்க, பவுச் போட்டு புது கார்டு, என்னுடைய புது கார்டு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது we are happy to provide Can Canara Bank debit card twenty four into seven access your account அப்படின்றத சொல்லி இதனுடைய பின் ஆக்டிவேட் your card. அதாவது இதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணோம்னா ATM கார்டு போயிட்டு நீங்கள் இந்த பின் அப்படின்றத ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். பின்னாடி அந்த நம்பருக்கெல்லாம் பாருங்கள், எப்படி அந்த சிவிபி நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி இருக்கிறாங்க. இருங்க உரிச்சு காட்டுறேன். இப்போ இந்த டபுள் டேப் அப்படின்றது பெருசாக மொத்தமாக போடுறது இல்லைங்க, ரொம்ப மெலிசாக இருக்குல்ல, அந்த மாதிரி டபுள் டேப் அப்படின்றது போட்டுடுறாங்க. இது கொஞ்சம் சென்சிட்டிவா, அதனால தான் நான் உங்களுக்கு கிட்ட வச்சு காமிக்கல, இல்லை கிட்ட வச்சே காமிச்சிருப்பேன். டபுள் டேப் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த டபுள் டேப் அப்படின்றது சின்னதாக இது பாருங்க, பேப்பர் மாதிரி தான் இருக்குது, அதுவும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒட்டிட்டு இருக்குது. ஓகே, இதில் வேற ஏதாவது இங்கே பின் கொடுக்கல. ஓ ஆமாம்ல, இப்போ ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. இதெல்லாம் எப்படின்னா நம்ம ஏடிஎம்ல போயிட்டு நியூ பின் ஜென்ரேட்டர்னு வரும், அந்த பின் ஜென்ரேட்டரில் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ முடிஞ்சால் ஏடிஎம்ல போய் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது காமிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது சட்டப்படி தப்பு அப்படிம்பாங்க ஏடிஎம்ல பின் சேஞ்ச் பண்ணுறதுலாம். அதனால் நான் அதெல்லாம் காமிக்க போகிறதில்ல. ஸோ ஒருவேளை அங்கே போயிட்டு எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றது அங்கேருந்து வெளியில் வந்த உடனே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கார்டு அப்படின்றது அப்படியே சேம் டிட்டோ தாங்க, அதே மாதிரியே அந்த பிவிசி கார்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க, சேம் தான். இதில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இது validity. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இல்லை நாலு வருஷம், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட லாஸ்ட்டில் தான் நம்ம இருக்கோம். அப்போ இன்னும் ஒரு நாலு வருஷம் validity தான். அப்போ எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுல தான் இது வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, இதில் வேறு ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம்.
மொய் கவரில் பொய் கவர் அப்படின்ற மாதிரி இது எம்டியாக தான் இருக்குது. இதில் ஒன்றுமே இல்லை, இது அவங்களுடைய வந்துட்டு கவர் தான், இதில் ஒன்றும் இல்லை. மற்றபடி இதில் வந்துட்டு நம்ம கார்டு யூஸ் பண்ணுறோம். இந்த கார்டு லிமிட் இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுங்க. இந்த கார்டு லிமிட்டு, அதாவது கார்டு லிமிட் யூஸ் பண்ணுறது. ரெண்டாவது இந்த கார்டுக்கு இன்சூரன்ஸ்லாம் போடுறாங்கல்ல, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டெபிட் கார்டுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. அந்த ஒருவேளை யாராவது பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்து இறந்துட்டாங்கன்னா அந்த டெபிட் கார்டை வச்சு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணலாம். ஸோ நீங்கள் அதை யாராவது இருந்தாங்கன்னா அந்த மாதிரி இருந்தாலும் பேங்க்கில் கேட்டு பாருங்கள். ஸோ இதில் இன்டர்நெட் பேங்கிங் லாகின் பண்ணுறது, ஸோ மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இல்லை கஸ்டமர் கேருக்கு நீங்கள் டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றபடி இதில் வேறு எதுவும் கிடையாதுங்க. என்னுடைய பேர், அப்புறம் மேனேஜருடைய சிக்னேச்சர் கூட எதுவும் கிடையாது. எல்லாமே டோட்டலாக என்னுடைய இது மட்டும்தான். இதில் லிமிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது டெய்லியும் கேஷ் விட்ராவல் லிமிட் அப்படின்றது ஒன் லேக்கா, டெய்லி பர்ச்சேஸ் லிமிட் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் மறந்து போச்சு சாரி. அதாவது அஞ்சு லட்சம் அப்படின்றது பர்ச்சேஸ் பண்ணுற லிமிட்டு. ஸோ என்எஃப்சி லிமிட் அப்படின்றது டெய்லியும் இது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் அப்படின்றது வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் அதே போல் பேர் பேர் டே அப்படின்றது ஒரு ஃபைவ் டிரான்சாக்ஷன் அப்படின்றது ஐயாயிரம் அப்படின்றது பண்ணிக்கலாமா. பெர் டே அஞ்சு டிரான்சாக்ஷன் அப்போ ஐயாயிரம் ஐயாயிரம் ஆப்வியஸ்லி இருபத்தஞ்சாயிரம் அப்படின்றது தான். ஸோ சில டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் அப்புறமா நான் பொறுமையாக உட்காந்து படிச்சுக்கிறேன் நான். ஸோ இவ்வளோ தான். ஸோ இதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் கார்டு அப்ளை பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்ல. எக்ஸ்பைரி டேட் முடிஞ்ச உடனே அதுவே வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒருவேளை அந்த அட்ரஸில் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு அட்ரஸ் சேஞ்ச் அப்படின்றது பேங்க் அக்கௌண்ட்டில் பண்ணிவிடுங்க. அப்டேட் பண்ணாமலாம் இருக்காதிங்க. ஏன்னா அப்டேட் பண்ணி பண்ணல அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி கார்டெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ரிசீவ் ஆகும். இதனால் உங்களுக்கு பேமெண்ட் வராமல் போயிடும். சாரி, பேமெண்ட் இல்லை, இந்த மாதிரி கார்டு வராமல் போயிடும். நீங்கள் லோன் அப்ளை பண்ணக்குள்ள மேபி அந்த பேங்க்ல அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்போ வெரிஃபிகேஷன் அப்படின்றது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக மாறும். அதாவது கரண்ட் அட்ரஸ் ஒன்று வரும், பர்மனெண்ட் அட்ரஸ் ஒன்று வரும். இந்த மாதிரி மாறி இருக்கிறதுனா உங்களுக்கு தான் குழப்பம் அப்படின்றது ஏற்படும். அதனால் இதை மட்டும் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். அண்ட் அதே போல் இந்த கார்டு ஸோ வந்துட்டு இதை பற்றின வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ அப்படின்றது ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காகவும் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காகவும் பகிரப்பட்டது. இதில் எந்தவித ஃபினான்ஷியல் அட்வைஸும் கிடையாது. பாய்.